ஆகஸ்ட் 15.
அந்த திலகவதி உங்க மகன் காப்பாத்தி அவன் பாதுகாப்புல வச்சிருக்கான்.
ஆகஸ்ட் 15ஆம் தேதி கோட்டைக்கு பேரணி நடத்த போறானா. ஆட்சியை கலக்கி சொல்லி கவர்னர்ட்ட மனு கொடுக்க போறானா.
ஊர் ஊரா மேடை போட்டு அந்த திலகவதியை பேச வைக்க போறானா.
உடையாருக்கு மகன் முக்கியமா, நமக்கு ஆட்சி முக்கியமானு முடிவு பண்ணி ஆகணும்.
நாம என்ன முடிவு பண்றது? அதை உடையாரே முடிவு பண்ணட்டும்.
அவர் என்ன முடிவு பண்றது? ஆட்சி பிடிக்க பாடுபட்டது ஒரு நாளா ரெண்டு நாளா? பலி கொடுத்தது ஒரு ஆளா ரெண்டு ஆளா?
உயிரை கொடுத்து பிடிச்ச இந்த ஆட்சியை உங்க மகன் கவுக்க நினைக்கிறத நாங்க அனுமதிக்க முடியாது.
அதுவும் இப்ப கர்ப்பத்தை கலைக்கிற மாதிரி ஆட்சி ஈஸியா கலைச்சிடறாங்க.
குழந்தைய சுலபமா பெத்துக்கலாம், ஆட்சியை சுலபமா பிடிக்க முடியுமா?
ஆட்சியை காப்பாத்துறதுக்காக நீங்க என்ன முடிவெடுத்தாலும் எனக்கு சம்மதம் தான்.